ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அதாவது வாஸ்து நாள் பரிகாரம் அப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வருடத்தில் வரும் 8 நாட்கள் மட்டும்தான் இந்த வாஸ்து பகவான் வந்து கண் விழித்திருப்பார். அதுவும் அந்த 8 நாளில் வந்து குறிப்பிட்ட 1.5 மணி நேரத்தில் மட்டும்தான் வந்து வாஸ்து பகவான் வந்து கண் விழிப்பார். இந்த நாளை தான் வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் கண் விழித்திருக்கும் நேரத்தை தான் வந்து வாஸ்து நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாஸ்து நேரத்தில் பூமி பூஜை போடுவது, புது வீடு கட்ட துவங்குவது, இதே போல் நல்ல விஷயங்கள் எல்லாம் துவங்கினால் வந்து நல்லது. நாம் வந்து கட்டக்கூடிய வீடு வந்து கோவிலாக நல்லபடியாக வந்து கட்டப்படும் என்பது நம்பிக்கை. இந்த மாதத்தின் வாஸ்து நாளானது வந்து நாளைக்கு வந்து இருக்கிறது. அதாவது புதன்கிழமை நாளில் வந்து நவமி திதியோடு இந்த வாஸ்து நாள் வந்திருப்பது அதிசிறப்பும். இந்த நாளில் நம்மளுடைய குடும்பம் சுபீட்சமாக இருக்க, வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் விலகணும்னு சொன்னால், வீட்டில் இருக்கும் வாஸ்து கோளாறால் வந்து குடும்பத்தில் கஷ்டம் ஏற்படாமல் இருக்கணும்னாலும், சொந்த வீடு கட்டும் ஆசை நிறைவேற வந்து செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, இந்த மந்திரத்தை எந்த நேரத்தில் செய்கிறது சிறப்பான பலனை தரும் என்பதையும் நாம பார்க்கலாம். அதாவது நாளைக்கு வந்து 04.06.2025 புதன்கிழமை காலையில் 9:58 இருந்து 10:34 மணி வரை வந்து இந்த இடைப்பட்ட இந்த நேரத்தில் தான் பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றிட்டு வாஸ்து பகவானை மனதார நினைச்சு கொள்ளுங்க. இந்த நேரம் தான் நாளைக்கு வந்து வாஸ்து நேரம்னு சொல்லப்படுகிறது. எங்களுடைய வீட்டில் வாஸ்து தோஷத்தால் வந்து பிரச்சனை வரக்கூடாது, வாஸ்து தோஷத்தால் வீட்டில் இருப்பவர்களுக்கு ஆரோக்கியம் கெட்டு போகக்கூடாது, நோய் நொடி வரக்கூடாது, கடன் சுமை இருக்கக்கூடாது என்று வாஸ்து பகவானை நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்துட்டு ஓம் வாஸ்து புருஷாய நமக, ஓம் வாஸ்து புருஷாய நமக இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் 27 முறை வந்து நீங்கள் இந்த சொல்லிட்டு இந்த வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த குறிப்பிட்ட அதாவது 1.5 மணி நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்துக்குள்ளே தான் உங்களுடைய வீட்டு வடகிழக்கு மூலையில் ஒரு சொம்பில் பார்த்தீங்கன்னா சுத்தமான தண்ணீரை வைத்துட்டு அதில் மஞ்சத்தூள், கல் உப்பு, பச்சை கைப்புறம் இதெல்லாம் போட்டுட்டு அந்த சொம்பிற்கு மேலே வந்து உங்கள் வலது கையை வைத்துட்டு மீண்டும் வந்து வாஸ்து பகவானின் மந்திரத்தை 27 முறை சொல்லணும். ஓம் வாஸ்து புருஷாய நமக, ஓம் வாஸ்து புருஷாய நமக இந்த மந்திரத்தை சொல்லி அந்த தீர்த்தத்தை எடுத்து உங்கள் வீடு முழுவதும் தெளிச்சிட்டு நீங்கள் அதாவது வாஸ்து பகவானை வந்து நீங்கள் கும்பிட்டு கொள்ளுங்க. அப்படி நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் வாஸ்து தோஷம் நீங்கும், பண கஷ்டம் நீங்கும், குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். நீங்கள் வாடகை வீட்டில் வசிக்கிறீங்கன்னு சொன்னால் சொந்த வீடு கட்டக்கூடிய ஒரு ஆசை வந்து இருந்தாலும் வாஸ்து பகவானிடம் வந்து இந்த நேரத்தில் பிரார்த்தனை நீங்கள் செய்தீங்கன்னா நீங்கள் வந்து நினைச்சது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீட்டின் வடகிழக்கு மூலையில தான் வாஸ்து பகவானின் தலைப்பகுதி வந்து இருக்கிறது. இதைத்தான் வந்து ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. வாஸ்து நாளில் வீட்டில் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான பரிகாரங்கள் தான் இதுவும் உண்டு. அதுலேயும் குறிப்பாக மேலே சொல்லப்பட்டுள்ள இந்த அரை மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் அந்த சொன்னதை வந்து செய்தால் தான் அத்தனை வழிபாட்டையும் செய்து முடிச்சிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லது. 10 நிமிடத்தில் இந்த வழிபாட்டை நிறைவு செய்துவிட்டு உங்களுடைய அன்றாட வேலையை நீங்கள் துவங்கலாம். எளிமையான இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.